கேஸை வாபஸ் வாங்க வேண்டாம், நானும் ஜெயிலுக்கு போறேன், அந்த 3 பேரும் ஜெயில கிடக்கட்டும்னு நான் சொன்னேன்டா. எங்க அப்பாவும் பெரியப்பாவும் கேட்கவே இல்லடா. இப்ப பாருங்க, அவனுங்க ஜாலியா கல்யாணம் நடத்த போறானுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிசப்ஷன், காலங்காத்தால கல்யாணம் கல்யாணம். நான் தான் கையால் ஆகாதவன் மாதிரி எல்லாத்தையும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்டா.
வரும்போது மண்டபம் வழியாக தான் வந்தேன். பேனர் என்ன, பாட்டு என்ன, அலங்காரம் என்ன, செம்மையாக பண்ணியிருக்காங்கடா மச்சான். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் செம்மையாக பண்ணியிருக்காங்க.
அப்ப நாளைக்கு கல்யாணத்துக்கு குன்னக்குடியே குமிஞ்சிடும்னு சொல்லு.
ஆமா, கண்டிப்பா.
ம்.
நாளைக்கு மட்டும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்க, அந்த 3 பேர் மூஞ்சில என்னால முழிக்கவே முடியாதுடா. ரொம்ப அசிங்கமா இருக்கும்டா. ஏதாவது பண்ணி ஆகணும்டா. ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்.
ஏதாவதுனா
இந்த கல்யாணத்தை நிறுத்துற மாதிரி ஏதாவது பண்ணி ஆகணும்.
பேசாம மாப்பிள்ளை அடிச்சிடலாமா?
வெளியே எங்கேயாவது மாட்டினா பொழந்து கட்டிடலாம். ஆனா மாப்பிள்ளை மண்டபத்துக்குள்ள இருப்பான்டா. அவனை அடிக்கிறதெல்லாம் நடக்காத காரியம். மண்டபத்துல இருக்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களாம் நம்மளை சும்மா விட்டுருவாங்களா?
அப்படின்னா உன் மாமாவை அடிச்சிடலாமா? அந்த ஆள் தான் அடிக்கடி வெளியில வந்து போயிட்டு இருக்காரு.
வேண்டாம் வேண்டாம், அவர் அடிச்சாலாம் கல்யாணம் நிக்காது.
அப்ப போட்டு தள்ளிடலாமா அவரை?
ஏன்டா ஏன் என்ன கொலகாரனாக்கலான்னு பாக்குறியா? ஏதாவது ஒண்ணு பண்ணணும். கல்யாணம் முடிக்கணும். நம்ம பக்கம் பெருசா எந்த சேதாரமும் ஏற்படக்கூடாது.
வேற என்ன பண்ணலாம்?
நாங்க எப்படி வருத்தப்பட்டோமோ அதுக்கு 10 மடங்கு அவங்க வருத்தப்படணும்டா. ஏதாவது பண்ணி ஆகணும். என்ன பண்ணலாம்?
ஏதாவது பண்றதுக்கு பதிலா அவங்க பண்ணதையே நம்ம பண்ணிட்டா பொண்ணை தூக்கிடலாம்னு சொல்றேன்.
என்னடா சொல்ற? முடியுமா?
எங்களால முடியாதுன்னு நினைக்கிறியா?
மண்டபத்துல ஆளுங்களா இருப்பாங்கடா.
இங்க பாரு, நாங்க என்ன இப்பவே எல்லாரும் முன்னாடியும் தூக்கிட்டு வரோம் சொல்றோம். எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தூக்கிட்டு வரோம்.
ம்,
பொண்ணை தூக்குறதெல்லாம் சரிதான். ஆனா இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு எக்காரணத்தை கொண்டு வெளியே தெரியக்கூடாதுடா.
சரி மச்சான்.
முக்கியமா என் பெரியப்பாக்கு தெரியவே கூடாது.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் மச்சான்.
கண்டிப்பா முடியும்ல?
முடியும்டா.
கல்யாண மண்டபத்துல இருந்து பொண்ணை தூக்குறது சாதாரண விஷயம் இல்லடா.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நாளைக்கு காலையில பொண்ணு மண்டபத்துல இருக்காது, கல்யாணம் நின்று இருக்கும். நிறுத்த வேண்டியது எங்க பொறுப்பு.
நானும் என்னோட குடும்பமும் எப்படி கலங்கி போய் நின்னமோ அதே மாதிரி அவங்களும் நிக்கணும். ஊருக்காரங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும்.
நடக்கும் மச்சான், நீ நினைக்கிறது எல்லாம் நடக்கும்.
ம்
நடத்துங்கடா, நடத்தி காட்டுங்க.
ம்.
நீங்க எம்பிட்டு பணம் கேட்டாலும் நான் இறக்குறேன். அவனுங்க அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறத நான் பார்க்கணும்.
நிப்பானுங்க குமாரு, கண்டிப்பா நிப்பானுங்க. அசிங்கப்பட்டு நிப்பானுங்க.